டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் போலீசாரால் தரத்தரவென இழுத்துச் சென்று கைது செய்யப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, தேசிய புலனாய்வு முகமை போன்ற விசாரணை அமைப்புகளின் இயக்குநர்களை மாற்றக்கோரி டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த எம்பி, எம்எல்ஏக்கள் அடங்கிய பத்து பேர் முறையிட்டனர். விசாரணை அமைப்புகளை ஒன்றிய பாஜக அரசு தவறாக பயன்படுத்துவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர்களை குறிவைத்து விசாரணை அமைப்புகள் ஏவப்படுவதாகவும் முறையிட்ட அவர்கள் தொடர்ந்து தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி தேர்தல் ஆணைய அலுவலகம் முன்பு இருபத்தி நான்கு மணி நேர தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். விசாரணை அமைப்புகளால் மக்களவைத் தேர்தலின் மாண்பே சீர்குலைக்கப்படுவதாகவும் அவர்கள் கவலை தெரிவித்தனர். தகவல் அறிந்து அங்கு விரைந்த போலீசார் போராட்டத்தை தொடர்ந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினரை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். குறிப்பாக கட்சியின் மூத்த தலைவர் டெரிக் ஓ பிரையன், சகாரிகா கோஷ் உள்ளிட்டோரை தரதரவென இழுத்துச் சென்று கைது செய்ததால் பரபரப்பு நிலவியது. கைது செய்யப்பட்ட போதும் போலீஸ் வாகனத்தில் இருந்தபடியே பிரதமர் மோடிக்கு எதிராக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் முழக்கமிட்டபடி சென்றனர். கைது செய்து உடனே காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லாத போலீசார் சுமார் ஒன்றரை மணி நேரம் டெல்லியை சுற்றி வந்தபடி இருந்தனர். பின்னர் டெரிக் ஓ பிரைன் உள்ளிட்டோரின் கடுமையான எதிர்ப்பு காரணமாக ஒன்றரை மணி நேரத்திற்கு பிறகு மந்திர் மார்க் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது.
But instead of Mandir Marg police station, they brought us here and didn't stop. And they took us, we don't know where. Then after we protested, we are ten of us here. After we protested, for about one and a half hours, they drove us around Delhi, and now they brought us to the Mandir Marg police station. So ours was a protest that the chiefs of the N I A, the C B I, the E D and the I T have to be changed. So this is complete murder of democracy.
இது தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் அபிஷேக் பானர்ஜி கட்சி நிர்வாகிகளுடன் சென்று மேற்குவங்க ஆளுநர் சி வி ஆனந்த் போஸை சந்தித்தார். பெண் எம்பிக்களையும் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு அடைத்து வைத்தது ஜனநாயக படுகொலை என்று கூறிய அவர், அனைத்து ஆதாரங்களையும் கொடுத்த பின்னரும் என்ஐஏ இயக்குநரை மாற்ற மறுப்பது ஏன் எனவும் கேள்வி எழுப்பினார்.
Without verifying, without any substantive proof, without any evidence, you changed the D G of West Bengal Police, and that too twice in forty-eight hours. You changed the S Ps of five different districts, the D Ms, because B J P leaders have requested. There's no proof in hand. But when we are furnishing proof, we are furnishing the visitors book, the log, the register of S P N I A's residence on the twenty-sixth of March. We have furnished the lease agreement of S P N I A's current residence in New Town. Despite those proof, and we have C C T V footages as well.
Trinamool Congress எம்பிக்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்துள்ள எதிர்க்கட்சிகள் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு சர்வாதிகார அரசைப் போல செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.